வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். பிள்ளையானை சந்திக்க முன்னாள் எம்பியை தூதனுப்பிய ராஜபக்சர்கள். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிய அசாம் மாநில எதிர்க்கட்சி உறுப்பினர் கைது. பக்தர்களுக்கான வசதிகள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி கண்டிக்கு விஜயம். பரஸ்பர வரி விதிப்புக்கு பின் அமெரிக்காவுடன் இந்தியா ஒப்பந்தம். தொடர்பான இலங்கை செய்திகள். ஸ்ரீ தலதா வழிபாடு மற்றும் அது தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வியாழக்கிழமை இரவு கண்டி நகருக்கு கண்காணிப்பு விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இதன்போது அதிகாரிகளுடன் அவசர கலந்துரையாடல் ஒன்றை நடத்திய ஜனாதிபதி ஸ்ரீ தலதா வழிபாட்டிற்காக வருகை தரும் பக்தர்களுக்கு சுகாதார பாதுகாப்பு வசதிகள் உள்ளிட்ட தேவையான வசதிகளை வழிபடுவதற்கு எடுக்க வேண்டிய துரித நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடினார். கமத்தொழில், கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் KD Lalkantha Kandy Sri Dalada மாளிகையின் தியவடன நிலமே நிலங்கதேல பண்டார பதில் பொலிஸ்மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, இராணுவ தளபதி லெப்டினன்ட் ஜெனரல் லசந்த ரொட்ரிகோ, மத்திய மாகாண ஆளுநர் பேராசிரியர் சரத் அபேகோன், கண்டி மாவட்ட செயலாளர் இந்திக உடவத்த உள்ளிட்டோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இலங்கையில் உள்ள வத்திக்கான் தூதரகத்திற்கு சென்று புனித பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்தார். தூதரகத்திற்கு சென்ற முன்னாள் ஜனாதிபதியை இலங்கைக்கான வத்திக்கான் அப்போஸ்தலிக்க தூதர் பேராயர் பிரியன் என் உத்தேகவேவை சந்தித்து தனது இரங்கலை தெரிவித்தார். பின்னர் முன்னாள் ஜனாதிபதி இரங்கல் புத்தகத்தில் குறிப்பை எழுதினார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இன்று காலை வத்திக்கான் தூதரகத்திற்கு சென்று மறைந்த போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு தனது அனுதாபத்தை தெரிவித்தார். இலங்கையில் உள்ள வத்திக்கான் தூதரகத்திற்கு வருகை தந்த எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச இலங்கையின் வத்திக்கான் அப்போஸ்தலிக்க தூதுவர் பேரேர் பிரைன் உடெக்வேவை சந்தித்து சிறிது நேரம் உரையாடியதை தொடர்ந்து தனது அனுதாபத்தை தெரிவித்தார். பின்னர் அங்கு வைக்கப்பட்டிருந்த இரங்கல் புத்தகத்தில் குறிப்பு எழுதி பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களின் மறைவு குறித்து உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிற்கு பின்னால் அரசியல் அதிகாரத்தை இலக்காக கொண்ட ஒரே கொடூரமான குற்றம் இருப்பதாக ஆளும் கட்சியின் சபை தலைவரும் அமைச்சருமான விமல் ரத்நாயக்க கூறியுள்ளார். தற்பொழுது தடுப்பு காவலில் உள்ள முன்னாள் அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனும் பிள்ளையானை சந்திக்க ராஜபக்சர்களின் தூதராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பாடுபடுவதாகவும் அவர் கூறியுள்ளார். நிவிதிகள பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் மேலும் கருத்து தெரிவித்த அவர், முன்னதாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் மூளையாக இருந்தவர்கள் குறித்து சந்தேகங்களை நிரூபிக்க இராணுவ போலீசார் மற்றும் பாதுகாப்பு படையினரை வழிநடத்தும் திறன் எங்களுக்கு கிடைக்கவில்லை. ஏனெனில் அந்த குற்றவாளிகள் முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் பிரதமர்களாக இருந்தார்கள். இவற்றை அடக்குவதற்காக குற்றப்புலனாய்வு துறையின் 750 அதிகாரிகளை ஒரே நாளில் இடமாற்றம் செய்ய முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஏற்பாடு செய்தார். இன்று இது தொடர்பாக 2 பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். விடயம் இப்பொழுது மிகவும் தெளிவாகியுள்ளது. வவுனிதீவில் 2 போலீசாரை விடுதலை புலிகள் கொன்றதை காட்ட அவர்கள் அந்த அமைப்பின் ஆடைகளை விட்டு சென்றுள்ளனர். அதன் பின்னணியில் பிள்ளையானி சமீபத்தில் கைது செய்யப்பட்டார். இப்போது பல உண்மைகள் வெளிவந்துள்ளன. இதன் காரணமாக விரைவில் உண்மையான குற்றவாளி வெளிவருவார். மேலும் பிள்ளையான் கைது செய்யப்பட்ட பிறகு ரணில் அச்சத்தில் அதிகமாக கழிப்பறைக்கு சென்றிருக்க கூடும். இதன்படி முன்னாள் அரசாங்கத்தால் இப்பொழுது பிள்ளையான் ஒரு தேச பக்தாக மாற்றப்பட்டுள்ளார். மக்களின் அனைத்து எதிரிகளும் இப்போது அரசாங்கத்திடம் தஞ்சம் அடைய தொடங்கியுள்ளனர். இலங்கை வரலாற்றில் மிக கொடூரமான குற்றத்திற்கான மூல காரணத்தை வெளிப்படுத்த பிள்ளையான் இப்பொழுது காத்திருக்கின்றார். எனவே நாங்கள் ஒரு குழந்தை அரசாங்கம் அல்ல. கடந்த 5 ஆண்டுகளை விட இந்த மாதத்தில் அதிகமான போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளது. நாட்டின் முக்கிய திருடர்களை விரைவில் சட்டப்பூர்வமாக தண்டிக்க நாங்கள் பணியாற்றி வருகின்றோம் என்று கூறியுள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயத்தினை மேற்கொண்டுள்ள நகர அபிவிருத்தி நிர்மாணத்துறை மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அனுர கருணாதிலக மற்றும் பிரதி அமைச்சர் DP Sarath ஆகியோர் இன்று காலை யாழ்ப்பாண நகர மண்டபத்திற்கு விஜயம் செய்தார். இதன்போது பாராளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீ பவனந்த ராஜா, ரஜீவன், ஜெயசந்திரமூர்த்தி, நகர அபிவிருத்தி சபை அதிகாரிகள், யாழ் மாநகர சபை ஆணையாளர் உள்ளிட்ட துறைசார் அதிகாரிகள் பங்கேற்றனர். மன்னார் மடு கல்வி வலயத்திற்கு உட்பட்ட மண் கள்ளியடி ஆதாக்க பாடசாலையின் 2025 ஆண்டிற்கான மாணவர்களுக்கான சின்னம் சூட்டும் நிகழ்வு நேற்று வியாழக்கிழமை காலை 10:30 மணியளவில் பாடசாலை பொது மண்டபத்தில் பாடசாலை அதிபர் திரு லோரன்ஸ் தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. குறித்த சின்னம் சூட்டும் நிகழ்வில் பிரதம விருந்தினராக பிரித்தானியாவைச் சேர்ந்த கல்லடிய மக்கள் அமைப்பின் இணைப்பாளர் முத்துலிங்கம் விஜிதன் சிறப்பு விருந்தினராக வெள்ளாங்குள பாடசாலை அதிபர் திரு சாந்தரூபன், தேவன்பிட்டி RKTMV பாடசாலை அதிபர் திரு விஜயதரன், கணேசபுர ஆரம்ப பாடசாலை அதிபர் திரு தயாபரன் மற்றும் ஓபன் நிறுவன ஊழியர் திருமதி ஜான்சி மற்றும் சிவநாதன் உட்பட கல்லியப்படி பாடசாலையின் பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்களும் கலந்து கொண்டு மாணவர்களுக்கான சின்னங்களை சூட்டி வைத்திருந்தனர். கிளிநொச்சியிலிருந்து வவுனியா நோக்கி சென்று கொண்டிருந்த கார் உள் வீதியிலிருந்து பிரதான வீதிக்கு திரும்பி துவிச்சக்கர வண்டியில் சென்று குறித்த முதியவர் மீது மோதியதிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் பாரதிபுரம் பகுதியைச் சேர்ந்த 56 வயதான முதியவரை உயிரிழந்துள்ளார். காரின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கிளிநொச்சி மாவட்ட வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் போராட்டம் காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகத்திற்கு முன்னால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன்போது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் தெரிவிக்கையில் 2984வது நாளாகவும் தமது போராட்டத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் தமது உறவுகளை தேடி அலைந்து திரிவதாகவும் இதுவரை ஆட்சியில் இருந்த எந்த ஒரு அரசாங்கமும் எமக்கான உரிய தீர்வினை பெற்று தரவில்லை எனவும் சர்வதேசத்திடம் ஒரு முகமும் எம்மிடம் ஒரு முகமாக அரசாங்கம் செயற்பட்டு வருவதாக தற்போதைய அரசாங்கம் கூட ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் எமது காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு உரிய தீர்வு பெற்றுத்தரப்படும் என வாக்குறுதிகள் வழங்கப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இதுவரையில் எந்த விதமான முன்னேற்றகரமான நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்படவில்லை என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்கள் ஒற்றுமையாக வேண்டும் என்று போலி தமிழ் தேசியம் பேசி அழைப்பு விடுப்பவர்கள் தாம் முதலில் ஒற்றுமையானவர்களா என்று தேசிய மக்கள் சக்தியின் தென்மராட்சி அமைப்பாளர் க. பிரகாஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். கதிரைக்காகவும் பதவிக்காகவும் போலி தேசியம் பேசி தமிழ் மக்களின் இருப்பையே கேள்விக்குறியாக்கியுள்ளார்கள். உண்மையில் இன்று தமிழ் மக்களுக்கான சேவை செய்பவர்கள் தாம் என்பதை தமிழ் மக்கள் நன்கறிந்து இம்முறை சாவகச்சேரியில் உள்ள இரண்டு சபைகளும் தேசிய மக்கள் சக்தியை நிச்சயம் ஆட்சியமைக்க செய்வார்கள் என்று நம்புகிறேன் என்று நேற்று மாலை தேசிய மக்கள் சக்தியின் தென்மராட்சி அலுவலகத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இன்று யாழில் ஊடக சந்திப்பை நடத்தினார்.
சொல்லுகின்றேன் என்றால், இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் பொதுவாக மக்களாலே அபிவிருத்தி என்ற ஒரு பார்வையிலே பார்க்கப்படுகின்ற ஒரு தேர்தல். கிராமப்புறத்திலே, கிராம மட்டத்திலே நகர மட்டத்திலே அபிவிருத்தி நடைபெறுவதற்காக அவசியமான ஒரு தேர்தலாகத்தான் மக்கள் அதை கணிக்கின்றனர். அப்படிப்பட்ட ஒரு நிலையில வந்து இந்த அரசாங்கம் தான் அதுக்கு நிதியும் ஒதுக்க வேண்டும். அந்த அபிவிருத்தி என்ற அப்படி ஏதும் நடக்கப் போவதாக இருந்தாலும் அரசாங்கம் தான் நிதியை ஒதுக்கணும். அந்த அரசாங்கம் தெளிவாக சொல்லியிருக்கு, தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த சபைகள் வராவிட்டால் வந்து தாங்கள் நிதி ஒதுக்க போறது இல்லை என்ற கருத்தையும் வந்து ஜனாதிபதி, இதே ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். இதே ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார். உண்மையிலே வந்து இன மத சாதி வேறுபாடுகள் பார்க்காத ஒரு தரப்பென்றால் அந்த சபைகளை யார் வந்தாலும் மக்களுடைய ஜனநாயக கருத்துக்கு இடமளித்து அந்த சபைக்கு கொடுக்க வேண்டிய நிதியை கொடுத்தே ஆக வேணும் என்றுதான் அவர்களுடைய கருத்தாக இருந்திருக்கணுமே தவிர, தங்களுடைய கைக்குள்ள வராத இடத்துல வந்து நாங்கள் அதை புறக்கணிப்போம் என்ற அடிப்படையில் வந்து சொல்றார்கள் என்றால் அவர்களுக்கு இந்த அபிவிருத்தி, இந்த மக்களுடைய நேர்மையான அபிவிருத்தி தொடர்பாக எந்த ஒரு கரிசனையும் இல்லை என்ற ஒரு செய்தி அது ஊடாக மிக தெளிவாக வந்து வெளிவருகிறது. ஆகவே இதை நாங்கள் சரியான கோணத்தில் நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். ஆனால் இங்கே உண்மையிலே அபிவிருத்தி என்ற பெயரில் இந்த அரசாங்கம் திட்டமிட்டு இருக்கிறது. அதுக்கு விட மோசமாக தமிழ் மக்களை அடியோடே இந்த மண்ணிலே இருந்து இல்லாமல் செய்யக்கூடிய, தமிழ் என்ற தன்மையே இல்லாமல் செய்யக்கூடிய வகையிலே நடக்க போகின்ற வேலை திட்டங்களை தான் அவர்கள் இதுக்கு முதலிருந்த அரசாங்கங்கள் நடந்து கொண்ட அதே பாணியிலே அவர்கள் முன்னெடுக்கிறதுக்கு தான் முடிவெடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு வந்து இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல்கள் மிக மிக முக்கியம். எங்களுக்கு என்று சொல்ற தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு இருக்கக்கூடிய அந்த பார்வையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த உள்ளூராட்சி சபைகள் மிக முக்கியம். அதுவும் இந்த ஜனதா விமுக்தி பெரமுன என்று சொல்ற ஜேவிபி அரசாங்கம் ஆட்சியில் இருக்கிற காலத்தில் அது இன்னும் பல தடவைகள் முக்கியம். ஏனென்றால் இவர்கள் நல்லபடி வந்து தாங்கள் இனவாதிகள் இல்லை என்று பேரிலே சொல்லிக்கொண்டு அதே இனவாத செயல்பாடுகளை மிகவும் நாசூக்காக முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்றது இன்றைக்கு நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது. தையட்டி நல்ல ஒரு உதாரணம். ஆனால் இந்த சிங்களமய வேலை திட்டம், தமிழர் நிலப்பரப்பை சிங்களத்துக்கு மாற்றியமைக்கிற வேலை திட்டத்தை குடியேற்றங்கள் ஊடாக அவர்கள் முன்னெடுக்கின்ற பட்சத்திலே இந்த உள்ளூராட்சி சபைகள் தமிழ் தேசிய நிலப்பாட்டோடு இருக்கக்கூடிய தரப்புகளுடைய கையில இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த திட்டங்களை வந்து எதிர்க்கலாம்.
அடுத்து வருவன உலக செய்திகள்.
இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே இருதரப்பு வர்த்தக ஒப்பந்தம் ஏற்படும் என்று அமெரிக்க நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் பரஸ்பர வரிகளை தவிர்ப்பதற்காக வர்த்தக ஒப்பந்தத்தில் கையெழுத்திடும் முதல் நாடாக இந்தியா மாறக்கூடும் என்று அவர் கூறியுள்ளார். அமெரிக்காவில் இருந்து இந்திய ஏற்றுமதிகள் மீதான 26% பரஸ்பர வரி தற்பொழுது 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. ஜூலை 8ஆம் தேதியுடன் மீண்டும் வரி அமலுக்கு வர உள்ளது. இந்நிலையில் ஸ்காட் பெசன்ட் கூறியதாவது, இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமான முடிவை எட்ட உள்ளன. இந்தியாவுடன் குறைந்த எண்ணிக்கையில்தான் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் உள்ளது. இந்தியா தன்னிச்சையாக ரூபாய் மதிப்பை மாற்றியமைப்பதில்லை. எனவே இந்தியாவுடன் ஒப்பந்தம் மேற்கொள்வது அமெரிக்காவிற்கும் மிக எளிதான விஷயமாக உள்ளது. வரி விதிப்பு விடயத்தில் பிற நாடுகளுக்கு இதேபோல் நடந்து கொள்ள வேண்டும் என்று ஜனாதிபதி ட்ரம்ப் விரும்புகின்றார் என்று தெரிவித்துள்ளார். பஹல்காம் தாக்குதல் விவகாரத்தில் பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிய அசாம் மாநில எதிர்க்கட்சி உறுப்பினர் அமினுல் இஸ்லாம் கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் பஹல்காம் தாக்குதலுக்கு, புல்வாமா தாக்குதலுக்கும் இந்திய மத்திய அரசின் சட்டத்திற்கும் என்று பாகிஸ்தானுக்கு ஆதரவு தெரிவித்தும் பேசிய காணொலிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றது. இந்த நிலையில் தேச துரோக பிரிவுகளின் கீழ் இஸ்லாம் மீது வழக்கு பதிவு செய்ய அசாம் போலீசார் நாகோன் மாவட்டத்தில் உள்ள அவரது வீட்டில் வைத்து நேற்று மாலை அவரை கைது செய்துள்ளனர். இது தொடர்பாக பேசிய அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா கூறுகையில், தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தானை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாதுகாப்பு முயற்சிப்பவர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். சமூக ஊடகங்களில் அமனுல் இஸ்லாமின் பேசிய காணொலியின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்துள்ளோம் என தெரிவித்துள்ளார். அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. பெங்களூரு எம் சின்னசுவாமி விளையாட்டு அரங்கில் வியாழக்கிழமை இரவு நடைபெற்ற 18வது IPL அத்தியாயத்தின் 42வது போட்டியில் ராஜஸ்தான் ராயல்ஸ் பரபரப்பான முறையில் 11 ஓட்டங்களால் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வெற்றி கொண்டது. விராட் கோலி, தேவ்தத் படிக்கல் ஆகிய இருவரும் இரண்டாவது தொடர்ச்சியான தடவையாக குவித்த அரை சதங்கள் கடைசி கட்டத்தில் யோஷ் ஹேஸ்வுட், யாஸ் தயால் ஆகிய இருவரின் துல்லியமான பந்து வீச்சுகள் என்பவற்றின் மூலம் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு வெற்றி பெற்றது. அப்போட்டியில் முதலில் துடுப்படுத்தாட அழைக்கப்பட்ட ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு 20 ஓவர்களில் 5 விக்கெட்டுகளை இழந்து 205 ஓட்டங்களை குவித்தது. ஃபில் சோல்ட், விராட் கோலி ஆகிய இருவரும் 40 பந்துகளில் 61 ஓட்டங்களை பகிர்ந்து சிறந்த ஆரம்பத்தை இட்டு தந்தனர். அதன் பின்னர் இரண்டாவது விக்கெட்டில் தேவ்தத் படிக்கலுடன் மேலும் 95 ஓட்டங்களை பகிர்ந்த நிலையில் விராட் கோலி ஆட்டமிழந்தார். 42 பந்துகளை எதிர்கொண்ட விராட் கோலி 8 பவுண்டரிகள் 2 சிக்சர்களுடன் 70 ஓட்டங்களை குவித்தார். மொத்த எண்ணிக்கை 161 ஓட்டங்களாக இருந்தபோது தேவத் படிக்கல் 50 ஓட்டங்களுடன் வெளியேறினார். 27 பந்துகளை எதிர்கொண்ட அவர் 4 பவுண்டரிகள் 3 சிக்சர்களை விளாசினார். அவரை தொடர்ந்து அணித்தலைவர் ரஜாத் பட்டிடார் ஒரு ஓட்டத்தை மட்டும் பெற்று நடையை காட்டினார். டிம் டேவிட், ஜிட்ரேஷ் சர்மா ஆகிய இருவரும் ஐந்தாவது விக்கெட்டில் 42 ஓட்டங்களை பகிர்ந்து ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியின் மொத்த எண்ணிக்கை 200 ஓட்டங்களை கடக்க உதவினர். பந்து வீச்சில் சந்தீப் சர்மா 45 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளையும் வனிந்து ஹசரங்க 30 ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றினார். 206 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 194 ஓட்டங்களை பெற்று தோல்வியை அடைந்தது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் வெற்றி டிவி நியூட்டி பக்கத்துடன். வணக்கம்.